மடிக்கு வர மாட்டோம் மடிக்கு.
இந்தா இங்கே வா, இங்கோடியா இங்கே வா, வா
போ அம்மா அப்பா அம்மாட்ட போ.
இங்கே வா, எந்திரிச்சு வா வா. சரி நான் போகிறேன்.
அம்மா போகிறாளாம்மா, எந்திரிச்சு போ.
கரண்ட் ஆஃபு ஒழுக்கமா வா, அடிச்சு போடுங்க அப்பா.
மடியில் மடியில் உட்காருவாடா. காலுக்கு பிஸ்கட் இருக்குது.
உட்கார்
அம்மா மடியில் உட்காந்துக்கோ. ஆ ஆ
உட்காரு சொல்லுங்க, உட்காருன்னு சொல்லுங்க.
நான் நீ குடி.
கொழுப்பு
சரிடா. குடு. அதெல்லாம் உனக்கு எல்லாம் இது சாமி. உட்கார் உட்கார் வா. ரைட், இங்கே வா.
கரண்ட் ஆஃபு, சீக்கிரம் சாப்பிடு போய் நான் சாப்பிடணுன்னு.
ம்
டேய் அழகி,
இந்தா. ஏன் சாமி கண்ணு தண்ணி? எது கழுகு கண்ணில் தண்ணி வடிச்சிட்டே இருக்குது.
செக் பண்ணணும். சனாக்கு போயிட்டு வரலாம் நாளைக்கு. இல்லை இந்த இந்த கவர்மெண்ட் இதுக்கு போய் பார்க்கணும் என்னன்ட்டு. அழகி
ம் இந்தா. ஏய் இந்தாடா வா வா.
நான் வேறு கொஞ்சம் நீங்கள் வா.
லைவ் கமெண்ட் படி.
கா காமநாயக்கம்பாளையம் வாங்க. கதிரவன் கதிரவன்
நான் வர்றேங்க, கண்டிப்பாக வர்றேங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. அழகுக்கு வேறு பால் வைக்கலீங்களா? ஏன்னா தெரியும், விட்டு விட்டு கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குதுங்க. சரி, அவளுக்கு பிஸ்கட்டு பால் வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு மடியில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. பாரு எப்படி கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. சகோ எப்படி இருக்கிறீங்க? தெக்லூர் காமநாயக் போனீங்களா? ஏ பிஸ்கட் பால் நாள் சொல்லுமா? குழந்தையே தான் நீங்கள். அம்மா கூட கடிச்சு போடுவாங்க.
கதவை சத்தி விட்டு வந்துட்டா.
ம் வேண்டாம்.
ஆமாங்க, தெக்லூர் காமநாயக்கம்பாளையம் மாட்டேங்குது.
ஏதாச்சும் விசேஷம் ஏ வா அழகே கடிச்சு போடுவாங்க.
இங்கே வா, கம்பத்தாட்டம் ஆமாங்க.
கம்மத்தாட்டம் இருக்கா?
ம் ம்
ஏதாவது நிகழ்ச்சி இருந்தால் கூப்பிட்டா தாங்க வர்றது. கூப்பிட்றது இல்லைங்க. கூப்பிட்டா வந்து லைவ் போட்டுடலாம். எனக்கு வா, காசு சாத்திட்டு வா.
போகாத வாப்பா, கதவை சாத்தி விட்டு வர.
காசை சாத்திட்டு வந்து அப்படியே ம் முன்னாடியே அந்த சார் வா. நீ வேண்டாம் போ. நீ வேண்டாம், நீ வேண்டாம், நீ வேண்டாங்க போ. ஏறாது வேண்டாம். ம் இப்படியே மடியிலே வச்சு கொடுக்க முடியுமா சொல்? ஓ, நீ என் பிள்ளையே இல்லை, நீ என் பிள்ளையே இல்லை, நீ என் பிள்ளையே இல்லை. ம் ம் ம்
அப்பா முருகா. ஓ சொன்னங்காட்டிக்கு எங்கிட்டயாமா?
அம்மாட்டு போயிட்டியா? அப்பா வேண்டாம்மா. சரி, நீ கொடுத்தாங்க, நீ கொடுத்து உங்கள் எங்கிட்ட வந்துடுறான்.
அது சொன்னீங்களே நீங்கள் என்ற உள்ளையே இல்லைன்னு. இங்கே வா,
பாருங்க, பின்ன வரைக்கும் அம்மா மடியில் படுத்துட்டு இருந்தாளுங்க.
இந்தா இந்தா இங்க வா.
ஆ வாங்கிக்க. ம் இப்போ இன்ன வரைக்கும் பாப்பா லைவ் குடிச்சிட்டு இருந்தாளுங்க. எம் எம்மடியில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. இப்போ அங்கே அப்படியே அம்மா அம்மாட்ட போயாச்சு.
இன்னொன்று எடுத்துகிட்டு வந்துருக்கலாமா பிஸ்கெட்டு?
அனைவருக்கும் வணக்கமுங்க. எப்படி இருக்கிறீங்க? நைட் சாப்பாடு என்ன சாப்பாடுங்க?
இங்கே வா,
எங்கள் நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆகி போச்சுங்க.
இங்கே இருக்குதா பிஸ்கெட்டு?
கீ கொசு. ம் பாலக்குடி அலை இப்போ தான் சாப்பிட்றதுக்கு பால் கொண்டு வந்தாங்க, பாலும் பிஸ்கட்டுமே. கடை சாப்பிட்றதுக்கு லேட் ஆகி போச்சுங்க.
இந்தா
பிரதீப் குமார் வணக்கம் ப்ரோ. வணக்கம்ங்க.
உள்ளே விழுந்துருச்சு பாப்பா.
சாப்பிடு சாமி, பாலக்குடி.
இந்த பக்கம் வாங்கி வா.
ம் நீ குடி.
கண்ணை கம்மிங்க.
ம்
அது ஒருத்தையும் விற்கிறாளா புட்டு.
எங்க ம் ம் கொஞ்சம்.
பிரதீப் குமார் அண்ணான்னு போட்டிருக்காங்க.
ம் வணக்கமுங்க வணக்கமுங்க பிரதீப் குமார் வணக்கம் வணக்கமுங்க. கரண்ட் வேறு கட்டாகி போச்சுங்க. முதல்ல நம்ம மாநிறமாக தான் இருக்கணுங்க. கரண்ட் கட்டான பேய் மாதிரி இருப்புங்க, பயந்துடாதீங்க. எங்கேயாச்சும் காற்று கருப்பு ஏதாவது பிடிச்சிச்சுன்னா கவர் கட்டணுங்க. வந்துருச்சு. என்னது
செகடந்தாளி பிரதீப்.
டேய் பங்கே தம்பி தம்பியுடையான் படை கஞ்சான். எப்படி கல்யாண வீடியோ பட்டை கிளம்பிட்டு போதா? அடுத்து உன்னை தான் வச்சு போடணும்டா மகாளி. போட்டுடலாமா வீடியோ?
இது மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா? எனக்கு
உனக்காக நான் தாலி கட்டி என்னோட வாழ்க்கையவே தொலைச்சிருக்கு, சாரி வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கிறேன். இதில் விட என்ன வேணும்? நீ எல்லாம் என்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிற நீ தவமாக தவம் இருக்கணும். எத்தனை நாள் தவம் இருந்த சொல்லு? கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தவம் இருந்தேன்.
சாப்பிடாமையா?
ஆ சாமி ஏய் அழகே
வாங்க வா பாலக்குடி.
இரு இரு இரு. மடியிலே படுத்துக்கணும் மகாராணி, எந்திரிச்சு போய் குடிக்க மாட்டேங்க. ஆ எத்தனை நாளைக்கு இது நடக்கு?
நீங்கள் கண்டிப்பாக நம்ப மாட்டேங்க பிரதீப்பு. அவன் வச்சுட்டு போலியாட்டிருக்குது பிஸ்கட்டு.
அப்படின்ட்டாலே என்னமோ ரஞ்சிதா. ரஞ்சித் லைவ் வார்த்தைக்கிறீங்களா?
இங்கே எங்கே இருக்குது பாரு, ட்ராவுக்கு ட்ராவை ஓப்பன் பண்ணிருப்பாடா.
இல்லை, இங்கே எங்கேயாவது வச்சுருக்கானு இல்லை.
அழகி நீ வேண்டாம் போ, நீ வேண்டாம் போ, வேண்டாம் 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 போ.
சரி போய் எடுத்துகிட்டு வரட்டா? வேண்டாமா?
என் மக்கள் வராது, நீ என் பிள்ளைய இருப்போம். மடியில உனக்கு இடம் இருப்போம், மடியில் உனக்கு இடம் இருப்போம். நான் விட மாட்டேன். வா வா வாடா, ஏ வா போல டைம் சொல்லு.
மங்கலா தெரியுது, பிளர். ஆ ஓகே,
டச் பண்ணு சென்டரில், ஃபோக்கஸ் சென்டரில் டச் பண்ணு. ம் அழகி அழகி அழகி, ஐயா கொஞ்சம் பாரு.
போலாமா?
அழகி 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 அழகி, புட்டு கொஞ்சம் தங்கமயில். என்ன பத்து
அவளோட கண்ணோட விழித்திர ப்ளூ கலரில் இருக்கு, திரும்பியில்
கொஞ்சம் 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 சரி.
வராத, என்கிட்ட வராத. சரி நான் போகிறேன். அழகி.
என்னடா தண்ணி வேணுமாடா? என்ன வேணும்? வா.
தேன் மிட்டாய் அஃபிஷியல் ப்ரோ, நீங்கள் காவடி ஆட்டம் சொல்லி கொடுப்பீங்களா?
ப்ரோ, நான் காவடி ஆட்டம் சொல்லித்தர மாட்டேங்க. ஆனால் நீங்கள் பழகும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊர்லேங்க ஒரு இருபது பேர், உங்களை மாதிரி ஆர்வமுள்ள இருபது பேரை ஒரு திரட்டிங்க, ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணுங்க. நம்ம நிறைய பேர் தெரிஞ்சிங்களாம் டீம் வச்சுருக்காங்க. இளையோன் கலைக்குழு இருக்குதுங்க, ஊஞ்சப்படையின் காவடிக்குழு இருக்குதுங்க, சென்னியான ஒரு கலைக்குழு இருக்குதுங்க, ஐயன் காவடி குழு இருக்குதுங்க. எல்லாமே தெரிஞ்சுங்க தான். மாம மச்சான் கூட இருந்தானுங்க. வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்களும் ஒரு மூணு மாதம் பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னா, முறையான பயிற்சி எடுத்தீங்கன்னா சீக்கிரம் காவடி ஆட்டம் பழகிக்கலாங்க. ஏன் நீயும் பழகிக்கணுமா காவடி ஆட்டம்? ஆ அடி அப்பா அடி அடிக்க வேணாம்னு சொல்லி சாமி, வலிக்குது அப்பாவுக்கு. எங்கள் பாரு, அடிக்க வேணாம்னு சொல்கிறா சாமி, அடிக்க வேணாம்னு சொல்கிறான், அடிக்கிற பாரம்மா.
நீங்கள் அடிங்க ஒரு நிமிஷம். ம் ஒன்று பேச பண்ணுறோம். ஆய் அடிக்காதீங்க சொல்கிறவர்.
அம்மாவை அடிக்க வேண்டாமா? ஆ ரைட்.
ஏய் அழகி குட்டா தங்க குஞ்சா, ஏய் போகலாமா வீட்டுக்கு?
ப்ரோ நான் தெக்லூர் தான், சென்னியாண்டவர் கோவில் பக்கம்தான்.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க. நான் சென்னியாண்டவர் வீடியோலாம் லைவ் போட்டுருந்து எப்படி இருந்ததுங்க? ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு லைவ் போட்டுங்க, எடிட் பண்ணி சென்னியாண்டவர் கொடுத்த பாக்கியங்க. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். கழுத்தை கடிக்கூடாது சாமி. சாமிக்கு ஒரு சாமிக்கு ஒரு சாமி கண்ணை குத்தி போடு, புஷ்ஷுன்னு குத்தி போடு, கண்ணை குத்தி போடு, கண்ணை குத்தி போடு, கண்ணை குத்தி போடு, கண்ணை குத்தி போடு. அழகி
சரி நான் கிளம்புறேன், பாய்.
பாலை கலந்து போடாது,
சரி நான் கிளம்புறேன்டா, பாய்டா. விளையாடுங்க நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு.
அழுகக்கூடாது. அப்பா
இல்லை அது அவளுக்கு ஏதாவது தூசி பட்டிருக்கும், அது போய் செக் பண்ணிக்கலாம் நாளைக்கு. இது
கை நான் தூக்கிறேன், கை கொடுக்க மாட்டேன், கை கொடுக்க மாட்டேன்.
அழகிங்க வா,
அம்மாட்ட போறியா? சரி அம்மா, நீ கூப்பிட்டு பார்க்கலாம்.
பாய்ங்க வா. சரி நான் கிளம்புறேன், பாய்.
அம்மாட்ட போ, அம்மா போகிறாளாம் போ.
சத்தாடா
இந்த போகிற அம்மா போகிறனா மட்டும் கதவு எப்படி தான் தெரியுதோ.
பாய்ங்க வா. அதாவது ஃப்ராடு நீங்கள் இல்லைன்னா தான் எனக்கு வரும்.
எல்லாம் அருமையாக இருந்துச்சுங்க. கோவில் வீடியோ ரொம்ப சூப்பர், ரொம்ப நன்றிங்க. டாக் சூப்பர், நன்றிங்க. அது பேர் அழகிங்க,
அவளுக்கு வாய்
பேர் நல்லா இருக்குதுங்க. தேன் மிட்டாய் அஃபீஷியல் நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்கு, பேர் நல்லா இருக்கு.
டிஃப்ரெண்ட்.
ம் பாலக்குடி பாலக்குடி ஆ ஆவை.
அவளுக்கு என்ன தெரியுமா, நான் உங்களாட்ட இது பண்ணுற கூட மாட்டேன், கொஞ்சம் கூட மாட்டேன். சவுண்டு வேறு
இவ்வளோ பசி வச்சுட்டு குடிக்காமே வச்சுக்கிறேன். குடி குடி குடிச்சேன். லவ்லி டாக், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அவ பேர் அழகிங்க. அழகி, நீ அழகாக இருக்கிறியாம்மா, காவியாக்கா சொல்கிறாங்க. ஆ தங்க பிள்ளையாம்மா, நீ அழகாக இருக்கிறியாம்மா. டேய் அழகி, காவியக்காளுக்கு ஒரு நன்றி சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. காலை நக்கக்கூடாது.
அவளுக்கு என்னைக்குமே ஒரு மரியாதை இல்லை இதுகிட்ட.
சோற பையன், சோறு பிள்ளை, ஊச பிள்ளை.
ரவீந்திரன் டிபி, இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா?
இனி இரவு வணக்கம்ங்க. ஒன்றும் சாப்பிடலைங்க. ஒரு மேகத்தை போய் அடுப்பா வைப்பாளுங்க பாப்பா. கடை சாத்திரக்கே மணி பத்தாகி போச்சுங்க. கரெக்டாக கடை சாத்த டைம் கடை கரண்ட் ஆஃப் ஆகி போச்சுங்க.
பத்தரை பத்தே முக்கால் போதும்.
பத்தே முக்காலாச்சுங்க. போய் தான் தோசையாப்பா என்னப்பா?
இட்லி
இட்லியா? இட்லிங்களாம்மா, வாங்க சாப்பிட்லாம்.
ஏன்
சக்திவேல் செல்வம் கையெடுத்து கும்புற மாதிரி அந்த இது போட்டிருக்காரு, மயில் போட்டிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம். இந்த நேரத்துலையும் நைட்டில் லைவ் விடாலும் வர்றீங்க, ரொம்ப சந்தோஷங்க. என்ன உனக்கு வணக்கம் சொல்கிறேன், நீ வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம்ங்க, வணக்கம்ங்க.
எங்கள் வீட்டு குட்டி மாதிரி இருக்குது.
அப்படிங்களா, சந்தோஷங்க.
எஸ்பி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் விஷயம் இல்லையா?
எது
அந்த அன்னைக்கு கரெக்டாக நீங்கள், நான் தானே கடையில் இருந்தேன், நீங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு வரலன்னு சொல்லிட்டு தான் பார்க்கறக்கு வந்தீங்க.
காதை நக்கக்கூடாது, காதை கடிக்கிறிய என்னமோ சொல்கிறேன் என்கிட்ட, வீட்டு குடி போக சொல்கிறான்.
டேய் இங்கே வா.
ஏன் இல்லை
வீட்டுக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, அங்கே கொசு கடிக்கும், மழை வந்தால் நனையும். இன்னும் கூண்டு வைக்கல, கூண்டு வாங்கிட்டு அப்புறம் உட்காந்துக்கலாம். சுரேஷ்குமார் மாரிமுத்து அழகி செல்லமேன்னு கூப்பிட்ருக்காங்கடா.
இந்த மாமா கூப்பிட்றாங்க பாருங்க, பாருங்க மாமா கூப்பிட்றாங்க.
டேய்
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. தலை எப்படி தலையாட்டுது?
வா.
தலை எப்படி ஆட்டுது? எப்படி தலை எப்படி ஆட்டுவீங்களா? இப்படி இப்படி. நீ வேண்டாம் போ, நீ வேண்டாம் போ, நீ வேண்டாம் போ, நீ வேண்டாம் போ, மடியில் வேண்டாம் போ, நான் ஏற்ற போட மாட்டேன் போ, நீ வேண்டாம், நீ வேண்டாம், நீ வேண்டாம் போ.
ஏன் என்கிட்ட வர மாட்டேங்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டுங்க. கையை மடக்கி உட்காருங்க, கையை இது பண்ணி உட்காந்துங்க.
நீ பாருங்க, ரொம்ப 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 நன்றி.
போட்டுட்டேன். எந்த ஊர்? சகோதரின் பேர் என்ன?
சுவாதிங்க, என்னோட வீட்டுக்காரி பேர் சுவாதிங்க, பாப்பாளுங்க.
சகோதரின் பெயர், சகோதரர் உங்கள் பேர்.
என்னோட பேர் வெற்றிவேல் முருகனுங்க, சிரஞ்சீவி பால வெற்றிவேல் முருகனுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, கருமத்தம்பட்டி நகராட்சி, சோமனூர் கிருஷ்ணாபுரத்தில் இருக்கிறவங்க.
தேன்மிட்டாய் அஃபிஷியல் வந்து காவடியாட்ட பழகணுன்னா உங்ககிட்ட எப்படி நான் காண்டாக்ட் பண்ணுறது?
என் நம்பர் சொல்கிறேங்க, நீங்கள் காலையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four two zero double two five double ஒன்னுங்க.
இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் நம்பர் இருக்கும்.
ஃபேஸ்புக் இன்ஸ்டால் எல்லாத்துலேயும் நம்பர் இருக்குங்க, யூடியூப் சேனல்லையும் நம்பர் இருக்குங்க, டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. சொல்லுங்கள், நீங்கள் எந்த டீம் உங்களுக்கு நாலஞ்சு டீம் நம்பர் தர்றேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுத்துங்க. நீங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணுறது நானே வீடியோ போடணுங்க, எனக்கு அது ஒரு பாக்கியங்க.
அழக அழக.
கை கை கொடு, கை கொடு, இந்த கை கொடு, இந்த கை,
நான் அந்த போன் எடுத்துகிட்டு வரலாம் எடுத்துகிட்டு வரலாம்ட்டு இருந்தேன்.
இந்த கை தானே கேட்டேன்.
கோ கூகுள் வணக்கம் நண்பரே, எப்படி இருக்கீங்க?
நான் வணக்கம் வணக்கமுங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் சௌக்கியங்களா? சாப்பிட்டாச்சுங்களா?
ஓகேவா?
அம்மாட்டு போ, அம்மாட்டு போ. அப்பா தான் உலகம் அவனுக்கு.
அவளுக்கு ஏன் தெரியுமா, நான் அந்த கிஸ் பண்ணுறதுக்கெல்லாம் விட மாட்டேன் அவளை. இவ வந்து நக்கிட்டு இருப்பா, நீங்கள் கம்முன்னு ஒன்றும் சொல்ல மாட்டீங்க.
அது புல்லடி.
நான் நலம் நண்பரே.
ரொம்ப சந்தோஷம். தும்முன்னு கோயம்புத்தூருங்க.
எந்த ஊர்? தலையும் பாரு, தலை இந்த தாடி,
தலையிலேருந்து அப்படியே வந்தது சாமி. எனக்கு தலை சீவிட்டே போக முடியும், கா மேக்கப் போட்டால் போக முடியும். போகிற பக்கமெல்லாம் மேக்கப் போட்டு போய் இன்னொரு கல்யாணம் போய் போகிறேன்.
ம் டிஷர்ட்டு,
எல்லாம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நீ கதியே நீ தான் விதின்னு கதின்னு கிடக்குற.
அது வேணும் உண்மை.
ம்
வா டேய் கொஞ்சா, ஏங்க நாளைக்கு போயிட்டு வந்துடலாம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். பாப்பாவுக்கு போயிட்டு கண்ணுக்கு என்னன்னு பார்த்துட்டு.
ம்
கருமத்தம்பட்டிங்களா? ஓகே. கோயில் வீடியோக்கள் எல்லாமே பார்ப்பேன், ரொம்ப அழகாக காட்டுறீங்க, மிக்க நன்றி.
மீட் பண்ணி விட அப்புறம் வீடியோ போட்டிருக்கோங்க சென்னியாண்டவருக்காக. நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. ஆறு படை வீடு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏழாம் படை வீடு மருதமலைங்க. எட்டாம் படை வீடு நம்ம சென்னியாண்டவர் கோயில் தானுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து பார்த்தாலும் சரிங்க, ஒரு டைம் நீங்கள் கருமத்தம்பட்டியில் இருக்கிற சோப்பை கடிச்சிட்டு இருக்க, சாமி பற்றி பேசிட்டு இருக்கிறது, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற, சோறு வேலை பண்ணிட்டு இருக்கிற, சோறப்புள்ள நீ சோப்புல ஒன்றும் இல்லை, பொம்மை இது.
டேய் வாங்க
கரும்பட்டியில் இருக்கிற விராலிக்காடு சென்னியாண்டவர் கோயில் எட்டாம் படை வீடுங்க. நீங்கள் கண்டிப்பாக எந்த மாவட்டத்துலேருந்து பார்த்தாலுங்க கூகுளில் விராலிக்காடு சென்னியாண்டவர் கோயில் அப்படி அடிச்சிங்கன்னா கோயிலுக்கு லொக்கேஷன் வந்துருங்க. கண்டிப்பாக டைம் வாங்க. வடகிழக்கு திசையில் இருக்கிற முருகர் சிலைங்க. என்ன நினச்சாலும் கண்டிப்பாக நடக்குங்க. வந்து ஒரு டைம் நீங்கள் கும்பிட்டு போங்க.
பாப்பா, அடிச்சு போடும் பாப்பா.
பால் தின்னு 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 ஆட்டிட்டு சூரப்புல சூரப்புல
சரி போகலாமாங்க?
உடம்பா கை விடு.
எந்திரிங்க, போல போய் சோறாக்கணும். நீ
எத்தனை லைவ் விட்டுருக்காங்க?
நூற்றி பதினாலு
ரொம்ப நன்றிங்க. நூற்றி பதினாலு பேர் லைவ்ல பார்த்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. நல்லா
பகலாக இருந்தா உட்காந்துருப்பேன், நைட்டே போச்சு, மணி பதினொன்னாச்சு.
நைட் ஆகி போச்சுங்க. சரிங்க, நாளைக்கு பகலில் லைவ் போடுறோங்க. டைம் ஆகி போச்சுங்க. உங்களுக்கு பசிக்குது, மயிறு வேறு பசி கப கபன்னு கிள்ளுதுங்க வயிற்ற. போய் சாப்பிடுவோங்க. ஏதோ இட்லிங்க வேறில் ஒரு கடலை செஞ்சு போடுவாங்க, ரெண்டு கடலை அங்கே வாங்கிட்டு சூப்பராக இருக்கும்ப்பா.
உண்மை சொல்லுங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க. ம் வேணும். நாளைக்கு செஞ்சுக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் தான் செய்வேன், வெள்ளி சனியெல்லாம் கிடையாது.
கடி கூட நம்ம கடி கடி கடிக்கூடாது. நான் கை கொண்டு வரணும்.
நான் கேரளாவிலே பாலக்காட்டிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் கேரள. வாங்க, இங்கே வா, இங்கே வா.
இருப்பாளா?
சுரேஷ்குமார் அண்ணா சொல்கிறாங்க, அழகி செல்லத்துக்கு பசிக்குன்னு. அவளெல்லாம் வயிறு மூட்டை குடிச்சிட்டாளுங்க, பாலையும் குடிச்சு பிஸ்கட்டின்னு.
சாப்பிட்டாளுங்க. வாங்க, ஜம்முன்னு வந்து உட்காந்தோன்னு மடியில் ஏறி படுத்துட்டாங்க.
காலை கையை மடக்கி உட்காருங்க, கையை மடக்கி காலை மடக்கி உட்காருங்க மக்கள கீழே.
அவன் விட்டு வந்தேன்னா விட்டு போட்டு போய் தான் நினச்சி மடியில் ஏறி உட்காந்தாலும் போகவே மாட்டாளுங்க. ஏண்டி அழகி தங்கப்பிள்ளை
சரி நான் போகிறேன், சரி நான் நான் போகிறேன்.
சரி அம்மாட்ட போ போ. அம்மா நீ கூப்பிட்டு சாமி போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ.
வா, நான் கிளம்புறேன் பாப்பா. இந்த வார கவர் எல்லாம் இங்கே ஓட்டு வச்சுட்டு போனே அவ்வளோதான் நைட்டுக்கு. சரி நான் போயிட்டு வரேன். டாட்டா போட்டா.
பால் கொடுத்தாச்சுங்க. பால் கொடுத்து பிஸ்கட் சாப்பிட்டாலுங்க, மத்தியானம் சாப்பிட்டாலுங்க.
சரி டாட்டா.
அப்பா சில ஆணுங்க. அது என்னமோ பிள்ளை எப்பவுமே நம்மளோட இது பண்ணிக்குவாங்க. வாசாமி
மேடம் வார மேட்டெல்லாம் ஏன்
ம்
மேடத்துக்கு மேட்டு எத்தனை வாரத்துக்கு ரெண்டு மேட்டு. நான் வைங்க.
ம் போ அம்மாட்ட போ. ம் பால் குடிக்கிறேன்.
நினச்சி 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 குடிக்கணும்.
பசிக்கு பசி குடிச்சுக்கிறாளுங்க.
நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் பாப்பா. வாட்டியே செப்பெல்லாம் போட்டாயே.
ராதா அக்கா வணக்கம். வணக்கம்க்கா, நல்லா இருக்கிறீங்க? மகடேசனா வணக்கமுங்க.
ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே வான்னு சொன்னோம்.
ஃபுல்லாக குடிச்சாமி அதையா மிச்சம் மிச்சம் என்ன பண்ணுறது? குடி குடி குடிச்சா அப்போ நான் போகிறேன்.
நான் இதை குடிச்சு முடி போகலாம். சரி நான் தான் எந்திரிங்க, நீங்கள் எந்திரிங்க போகலாம்.
நீ குடிச்சின்னா தானே இருப்பேன்.
குடி.
அதான் எங்கள் அம்மாட்ட கொஞ்ச நேரம் தான் இருப்பாளுங்க. என்ன அடக்கி வச்சாலும் சரிங்க, வந்து நம்ம அடியில் ஏறி படுத்துக்குவாளுங்க. அப்படியே வளகிட்டாளுங்க. குடிச்சாமி அம்மா அவ்வளோ தூரம் கேட்குறேன். சாப்பிட்டீங்களா சகோ நீங்கள்? இல்லைங்க, ஒன்று மேல்த்தனு போயிங்க. உன்னை கடையிலேருந்து கடை ஒன்று வச்சுக்கிறோமுங்க, அரிசியும் பருப்பு அங்காடின்னு சொல்லிட்டு ஏகே அங்காடி வச்சுருக்கிறோமுங்க. அது ஒன்பதே முக்காலுக்கு சாப்பிட்டோன்னு கரண்டாக போயிடுச்சு, பத்தரை ஆகி போச்சுங்க. அப்புறம் அழகி பசிக்குன்னு சொல்லி வந்தாச்சுங்க. உனக்கு வீட்டில் போய் பாப்பா இட்லி ஊற்றுவாளுங்க, சாப்பிடணுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சாப்பாடுங்க வீட்டில்? வீட்டில் எல்லோரும் சௌக்கியங்களா?
வாட்டி
அழகி தங்கா அப்பாவை அடிக்கிறா பாரு அம்மா. இந்த அப்பாவை அடிக்கிறா பாரு, அடிக்கிறானான்னு சொல்லு சாமி.
மடியிலேன்னு
குட் நைட் அண்ணா. குட் நைட்டுங்கண்ணா. குட் நைட்டு குட் நைட்டுங்க. யார் குட் நைட் போட்டிருக்காங்க?
ராஜா முதம்.
குட் நைட்டுங்க. மடியில் தான் நம்ம மடியில் மட்டும்.
சரி போகலாம் வாங்க, கிளம்பலாங்கடா.
சரி கிளம்புதா? நான் போ,
வீட்டுக்கு இன்னும் போகலையா? கிளம்பணுங்க, கிளம்பியாச்சுங்க. பாருங்க அவங்க எப்படி உட்காந்துக்கிறாங்க பாருங்க மேடம்.
நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். உண்மையே வச்சு போகிறேன், மடியிலே வச்சு போயிடுவேன். நான் போகிறேன், நான் போகிறேன் வீட்டுக்கு.
அமுதா யாருன்னு தெரியுதா அண்ணா?
அக்கா தெரியலிங்கக்கா, சொல்லுங்கக்கா. எனக்கு பசி மயக்கத்தில் உட்காந்துருக்கிறதுங்க.
என்ன பிரதீப் என்ன அனுப்பியிருக்காருன்னா, அப்படியே Arisiyum Paruppum திருமண தகவல் மையம்னு ஆரம்பிச்சிங்கன்னா தம்பிக்கு கொஞ்சம் வசி.
ஆ முதல் கல்யாணம் உனக்கு தான் தம்பி, முதல் ஜாதகம் கும்பிட தான் தம்பி.
ரவீந்திரன் டிபி சாப்பிட்டோம், வீட்டில் நானும் வீட்டுக்காரியும் நலம்.
சந்தோஷங்க, சந்தோஷங்க.
வீட்டுக்காரின்னு சொல்கிறது நல்லா இருக்குல்ல அந்த வார்த்தை.
வீட்டுக்கறி. ம்
எல்லாரும் ஒய்ஃபு அப்படி இப்படின்னு பேசுவாங்க.
போ, நான் காலை வேணாம், அடியில் இடம் இல்லை, போ. நீ வேண்டாம் போ, நீ வேண்டாம் எனக்கு போ. நான்
காலை மடிச்சு வச்சுக்கோருங்க.
நான் உனக்கு இடம் கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். இந்த கொஞ்சம் வேலையெல்லாம் வேண்டாம் போ. மடியிலேயே படுக்கணும் முடியாது போ. நான் மடியில கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன் போ. எனக்கு கால் வலிக்குது. நான் வேண்டாம், நீ எனக்கு அழகி வேண்டாம், நீ பிள்ளையே இல்லை போ. முடியலவே கூடாது. மூடி நானும் ஒன்றும் வழி இல்லை சார்.
போலாமா அழகி? நான் கிளம்பிட்டா அழகி, நான் போய் சோறாக்கணும், நீ போய் படுத்துக்கலாம்.
ஐயோ நீ வேண்டாம் போ. நீ அழகிய சோறப்புள்ள, நீ சொன்னோடி கேட்கறது இல்லை. பால் குடிக்கிறது, பாலை குடி, பால் எடுத்து வைப்பா. பாலை குடிச்சினா தான் இடம் கொடுப்பேன்.
தா தா அது இத்தனோண்டு தான் இது.
இந்த பாலை குடி, பாலை குடி, இந்தா பாலை குடிச்சிங்கன்னா தான் குடி. ம் நீ வேண்டாம் போ, நீ வேண்டாம். நான் உன்னை பார்க்கல, நான் உன்னை பார்க்கல.
ஓ, இது என்ன கொசு ஒரு பக்கம் கடிக்குது.
எத்தனை வாரத்துக்கு
Two one two two four three one four eight one four eight.
ம் ம் இப்போ கிளம்புங்களா? சரி கிளம்புறேன் சாமி, டைம் ஆகுதுடாடி. பசிக்குது அப்பா. நீ சாப்பிட்ட அப்பாவுக்கு பசிக்குங்களா?
அந்த போன் எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டேன் வெளி. சரி நான் கிளம்புறேன், டாட்டா பாய்.
இந்தா இந்தா அழகே வா.
எங்கே போகிற? ரவீந்திரன் டிபி வந்து ரெண்டு பிள்ளைகள், ஒரு பையனாமா அவங்களுக்கு.
அப்படிங்களாண்ணா? ஓகே ஓகே. ரெண்டு
பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சாச்சு. மூத்தவளுக்கு மூணு பேர், சின்னவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க.
அப்பா நான் வேறு அண்ணன் நினச்சிருந்தேங்க.
பையனுக்கு
அப்பா நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
பையனுக்கு இருபத்தொம்பது வயசு, கல்யாணம் இன்னும் ஆகலையாமா.
பொண்ணு பார்த்துக்குதுங்களா? பொண்ணு ஜாதகம் தான் வந்துட்டுருக்குங்களா? பார்த்துக்குங்களா தம்பிக்கு?
எனக்கு என்ன? நீ வேண்டாம் வேண்டாம், நீ வேண்டாம், நீ வேணா மடியில இடம் போ.
பயமாக இருக்குல்ல கொஞ்சம்?
காத்தடிக்குது. யாரு மெசேஜ் எதை பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம்
எத்தனை வச்சுருக்காங்க சார்?
One thirty.
சரி போகலாமா?
சரி நான் கிளம்புறேன்.
ம்
சரி நான் போயிட்டு வரேன், நீங்கள் உட்காந்துட்டு அப்பனும் மகனும் விளையாடு.
சரிங்க, அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க இந்த நேரலைக்கு வந்ததுக்குங்க. பசி ஆயிடுச்சு.
Aarav ninety one U three gaming, hi bro, how are you bro?
வணக்கம் வணக்கங்க, நல்லா இருக்கீங்க?
இது எல்லாத்தையும் ஒழிச்சு வைக்க வேண்டியது.
கடிச்சு தள்ளுகிறாளுங்க எல்லாத்தையும். சரி போகலாம், கிளம்புறப்பா கிளம்புறோம். ம் சரிங்க.
அழகி
அம்மா போகிறாங்க.
சரி நான் கிளம்புறேன் பாப்பா. எனக்கு
நான் போட போ, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
அவன் ஷார்ஜாவில் வேலை பார்க்கிறான். அடுத்த வருஷம் கல்யாணம். வீடு வச்சு ரெண்டு வருஷம்தான் ஆச்சு.
வந்தால் கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்தால் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. வந்தால் நீங்கள் கூப்பிடுங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் வந்துட்டு போகலாங்க. என்னம்மா என்ன?
இப்போ போகலாங்கப்பா. சிக்ஸ்டி ஒன் தான்.
சரிங்க, அனைவருக்கும் இனி இரவு வணக்கம்ங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு நேரத்தில் சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, எல்லாம் சாப்பிட்டு படுங்க. நன்றி. எல்லாத்தையும் வீட்டில் எல்லாத்தையும் கேட்டதை சொல்லுங்க. அதையும் டாட்டா சொல்லி. சரி, கட் பண்ணிடுங்க.
சரி வச்சுட்டா அழகி நான் கிளம்புறேன். இல்லை நீங்கள் என்ன உட்காந்துக்கிறீங்களா பாப்பா?
கிளம்புறோம். கவி கூட வலிக்குது.
டாட்டா, நான் போகிறேன், பாய்.
அம்மா போகிறோம். இந்த good girl good girl good girl.
அப்பா பிஸ்கெட்டு பூரா சாப்பிட்டா. சரிப்பா, அரை மணி நேரம் போச்சுப்பா, போதும்ப்பா, போகலாம்.
ம் சரிங்க, இதெல்லாம் வணக்கம்.
இப்போ சோத்தாக்கி உங்களை யாரும் வந்துரு.
நான் சொல்லி உட்காந்துக்கிறேன். கட் பண்ணி நாளைக்கு பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கங்க.
இந்தாங்க அப்படியே இந்தாங்க, அப்படியே கொஞ்சம் வாங்க, கதவு சத்திரம் வாங்க.
கட் பண்ணி சாமி. இரநூத்தி ரெண்டு பேர் பார்த்துக்கிறீங்க. அவங்க ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. டைம் ஆகி போச்சு.
வா வா, அவன் வரமாட்டாங்க, நான் கூப்பிட்டேன்னா. சரி நான் போகிறேன் பாப்பா.
வருவாங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் லைவ் போடலாமுங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.